வந்திருக்கும் கலைமா. ஹாய் வணக்கம், வாங்க ரமேஷ் முத்து ஹாய், வாருங்கள், வணக்கம் வணக்கம். உதய தங்கமண்ணா, உதய தங்கமண்ணனுக்கான ஒரு அழகான ஹார்ட்டு. ரொம்ப ரொம்ப நன்றி உதய தங்கமண்ணா, எனக்கு வந்து சூப்பர் thanks பண்ணதுக்காக. கண்ணீர் விடுவது ஆனந்தம்தான், காரணம் நல்ல உள்ளத்திற்கு அன்பு தோழி. கரெக்டாக தானே படிக்கிறேன்? கண்ணீர் விடுவது ஆனந்தம்தான், காரணம் நல்ல உள்ளத்திற்கு அன்பு தோழி தவிர நான் எந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை. நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி, இதுதான் உண்மை தோழி. இந்த பாசம் என்றென்றும் இருக்கும். தோழரே மிக்க மிக்க நன்றி தோழரே, மிக்க நன்றி தோழரே. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். நிஜமாலுமே சொல்லணும் அப்படின்னா கேஆர்சி இருக்காங்க இல்லையா, அவங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணது என்ன ஒருத்தர் எனக்கு அனுப்பிச்சுட்ருக்காங்க. கேஆர்சி வந்துட்டு யாரையுமே சப்ஸ்கிரைப் பண்ணது கிடையாது. ஹரிணி அண்ட் அவங்களோட மேலே பார்த்தீங்கன்னா Harini and Renga, Bala and Renga ரெண்டு சேனல் மட்டும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுலேயே பாலாண்ணனோடது வந்துட்டு டெலிட் ஆனோடனே Harini and Renga மட்டும் தான் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி கோவி தோழர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மிக்க சந்தோஷம். கோமதி தங்கசாமி தென்காசியிலிருந்து. கோமதி தங்கசாமி அது ஓகே. அப்போ கோமதி தானே உங்க பேரு, கரெக்டா? பாலா நான் புதிய சேனல் அது என்ன ஆச்சுன்னா சொல்லியிருக்காங்கன்னா, யாது முறைன்னா உதயமணி இந்திரா சகோ யாது முறைன்னு கூப்பிடுங்க, கூல் ஐடி ஏதோ பண்ணிட்டு சிவகங்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாலாண்ணா. உதயமணி இந்திரா சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. இளங்கோவன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. பாலா சகோ உங்க சேனல் சர்ச் பண்ணா வரவே இல்லை. ஆமா, நான் நிறைய தடவை சர்ச் பண்ணி பார்த்து பார்த்து ரொம்ப இதாயிட்டு. ஹாய்மா வாருங்கள் சுதாகர் சகோ வணக்கம். நானும் வந்துட்டு பாலான்றங்கா பாலான்றங்கன்னு போட்டு பார்த்தேன், ஆனால் வரவே இல்லை, அது ஏனோ ஆயிட்டு. சுதாகர்மா ஹாய்மா வரங்க சுதாகர் சகோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சுதாகர் சகோ வணக்கம், நலமா? கேர்ஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஹாய்மா வாங்க சக்தி, ஹாய் சக்தி, நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. முகமது ஃபருக் சகோ அப்படின்னு யாவது முறை சொல்லியிருக்காங்க. டெலீட் ஆயிடுச்சு சிவகங்கை. அது திரும்பி ஐடி ஓப்பன் பண்ணலாம்ல பாலாண்ணா. சித்துக்குமார் சகோ வீட்டில் அனைவரும் நலமா? முருகனை சொல்லியிருக்காங்க. முருகன் அண்ணா நலமா? சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். அக்னி சகோ தமிழம்மா வணக்கம், யாவது முறைன்னு கூப்பிட்டுருக்காங்க. அக்னி அவர்கள் அது கடவுள் நினைத்தால் முடியாது, பெண் மனசு ஆழம் அதிகம், அதில் இறங்கி இறங்கி தேடணும்னு நினைச்சா நம்ம உயிர் பிரிந்து விடும். ராஜா அப்படியா? மீனா தங்கச்சி வணக்கம், உதய தங்கமனு கூப்பிட்டுருக்காங்க. எந்த ஊர்ல இருந்து நீங்க பேசுறீங்க சொல்லுங்க முதல்ல அப்படின்னு கோமதிமா வந்து என்னைய வஞ்சி கேக்குறாங்க, அப்படிதானே கோமதிமா? நான் சொன்னதுக்கு நீங்க வந்துட்டு சிரிச்சீங்களா இல்லையான்னு எனக்கு சொல்லணும் சரியா? நான் வந்து திருச்சி சரியா, திருச்சி பக்கத்துல ஒரு கிராமம், கிராமத்து குயிலி தான் நானு. ஓகேவா கோமதிமா? மீனா சகோதரி நலமா? கேரஸ்மா சொல்லியிருக்காங்க. உங்க சொந்த ஊர் எது? ஐயோ கோமதிமா, எனக்கு சொந்த ஊரெல்லாம் இல்லைம்மா, சொந்த வீடும் இல்லைம்மா, நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன்.
ஹரிணி முன்னேற்ற சங்கம். அப்படியே ரமேஷ் ஆரம்பிச்சிட்டீங்களா சங்கத்தை? நாகராஜா சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. உதயா தங்கமண்ணா, சுரேஷ்குமார் ஹாய்மா, வாங்க சுரேஷ் சகோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஜெயபிரகாஷ் சகோ அப்படின்னு யாதும் ஒரு என்ன கூப்பிட்டுருக்காங்க. அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். அருமை ரமேஷ் முத்துமா, உதயமணி அண்ணா மீனா கூப்பிட்டுருக்காங்க. வள்ளியூர் யூடியூப் நேரலை தலைவி கவிதா கணேசன் சார்பாக அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம், மகிழ்ச்சி அப்படின்னு மகிழ்ச்சி என்ன சொல்லியிருக்காங்க. புதிய உறவுகள் ஷார்ட்ஸ் வீடியோக்கு மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. அருமை முருகனை நாம் ஒரு நண்பனாக கோருகிறேன் தோழி. நீங்கள் எதிர்காலத்தில் வீடு கட்டினாலும் சரி, பொண்ணுக்கு திருமணம் எந்த சடங்கு நடத்தினாலும் சரி, ஒரு நண்பராக இலவசமாக வந்து பூஜை செய்து தருகிறேன் என்றென்றும். அச்சோ சேரிடி தங்கம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தோழரே. அப்படி இல்லை, தோழராக இருந்தாலும் அது எனக்கு தனியாக உள்ளது. சரியா? நீங்கள் அன்னைக்கே சொன்னீங்க, நான் வந்து உங்களுக்கு ஒரு பாப்பாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தாய் மாமனா நான் வந்து உங்களுக்கு சீர் செய்வேன் அப்படின்னு சொன்னீங்களா, அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப பெருசு. அப்படிலாம் முடியாது, நீங்கள் வந்து சீரெல்லாம் கொண்டுட்டு வரணும். சரியா தோழரே? ஆனால் நீங்கள் பண்ணுறதுக்கு மட்டும் காசு வாங்கிக்கணும். ஆனால் கம்மியான பாதி அமௌண்ட்டு தரேன், ஃபுல் அமௌண்ட்டு தர மாட்டேன், பாதி அமௌண்ட்டு தரேன். ஆனால் சீரெல்லாம் செஞ்சிடணும். சரியா? ரமேஷ் முத்து சகோ வணக்கம். கேல்சிமா சொல்லியிருக்காங்க. வேலவன் சகோ தமிழம்னு வணக்கம். யாதும் முறை சொல்லியிருக்காங்க. அருமை கோபிநாதன் சகோ. ஆமா கேசிமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விக்கி நட்பு தான், விக்கி நட்பு நான் சொல்வது காதல் மனசை பிசையுமா? அச்சோ என் செல்ல அண்ணா. சரி நம்ம போவோமா? போய் விக்கிய இது போய் மதனியை வேணா பார்ப்போமா, தேடி பிடிப்போமா? சொல்லு போகலாம். ஒரு தடவை பார்த்தா உனக்கு வந்து மனசு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிரும் நான் நினைக்கிறேன். அப்படித்தானே? இந்த பூஞ்சோலையில் பூத்த பூவிலே இது ஒன்றுதான் அழகான பூ. ஐயோ எனக்கு வெக்கமே வந்துட்டு. ரொம்ப அழகா இருக்கு நீங்க எழுதுனது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பூஞ்சோலையில் பூத்த பூவிலேயே, இந்த பூஞ்சோலையில் பூத்த பூவிலேயே.